மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து மல்லியை தேடிட்டு போயிடுறாரு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மல்லி மேலே வந்து மல்லி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகல. வெண்பா வந்து மல்லிக்கிட்ட இருக்கா. ஸோ வெண்பாவை கூட்டிகிட்டு வரதுக்காக தான் விஜய் வந்து வீட்டுக்கு போகிறாரு. விஜய் வீட்டுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் மல்லியை வந்து நல்லா திட்டிகிட்டு இருக்காரு. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நிஷா வந்து மல்லியை வந்து மரியாதை இல்லாமல் பேசிட்டா, அவள் இவன்னு பேசிட்டா. அது மட்டும் இல்லாமல் இவன் நடந்துக்கிறது இதுதானா, அவள் முன்னாடி தானே நான் வந்து வெண்பாவை கூட்டிகிட்டு வரதுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ இருந்துமே வந்து மல்லி வந்து போய் கூட்டிகிட்டு போயிருக்கான்னா அப்போ வேணும்னு பண்ணுறாள்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்கிட்ட வந்து நிஷா சண்டை போட்டதை விஜய் வந்து போயிட்டு மல்லிகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு மல்லி இப்படி பண்ணுற, அவள் ஒரு ஒரு அவளுக்கு என்ன தகுதி இருக்குது உன்னை பற்றி பேசுகிறதுக்கு, அவெல்லாம் அவள் பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம என்ன வேடிக்கை பார்க்கணுமா, எதுக்காக நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்குறாரு. மல்லி இருந்துட்டு நான் எதுவும் பண்ணலைங்க, பெரியம்மா தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது பெரியம்மாக்கு ஏன் நீ சொல்லலையா, அவள் எந்த அளவுக்கு பேசுகிறா தெரியுமா, அவள் மரியாதை இல்லாமல் பேசுகிற நடந்துக்கிற மாதிரி நம்ம ஏன் நடந்துக்கணும், என்னால் அங்கே இருக்கவே முடியல, நான் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன், மல்லி வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்து இங்கே பார்த்தா வெண்பா வந்து நீ இங்கே கூட்டின்னு வந்து வச்சுருக்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை மல்லி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. விஜய் வந்து இப்போ மல்லிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாரா இல்லை அவள் எதுக்கு மல்லி பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனாக இருக்குது. மல்லியையும் திட்டுறாரு, மல்லிக்கு சப்போர்ட்டாகவும் பேசுகிறாரு, ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறமா வெண்பா கிட்ட நீ சாப்பிட்டு கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போகலாம், தாத்தா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து வெண்பா வந்து இல்லை, நான் மல்லி அம்மா கூட தான் இருப்பேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு இந்த விஜய் வந்து இனி வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மல்லி வந்து வெண்பா எப்படியும் போக மாட்டா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு மல்லி வந்து மல்லியை வந்து பேசுகிறாங்க, நீ போயிட்டு வா, ரேணுகா அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்க சீக்கிரமாக சரியாகணும் அப்படின்னா நீ அங்கே தான் இருந்தாகணும், நீ அப்பப்போ வருவ, இல்லை நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து கன்வின்ஸ் பண்ணி வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. வெண்பாவும் வந்து வேறு வழி இல்லாமல் கிளம்புறாங்க. இவங்க கிளம்பி போனதுமே வந்து மல்லி எப்பயும் போல் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க போயிட்டால் நமக்கு என்ன இங்கே ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லை, எதுக்காக நம்ம இருக்கோம் அப்படின்றதே வந்து கேள்விக்குறியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்காங்க. விஜய் வந்து வெண்பாவை கூட்டின்னு போய் வீட்டில் விட்டதுமே ரேணுகா வந்து எப்பயுமே வந்து வெண்பாவை பார்த்து பயந்து ஓடுறவ, பேச மாட்டா, இவ என்ன குட்டி சாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெண்பாவை பிடிச்சி நல்லா திட்டிகிட்டு இருந்தவ இன்றைக்கி வந்து காரியம் ஆகணும், நமக்குன்னு ஒரு வேலை நடக்கணும் அப்படின்றதுனால வந்து வெண்பா கூடயே சேர்ந்து விளையாடிட்டு இருக்கா. இதை தான் வந்து பொறுத்துக்கவே முடியல. வெண்பாக்கு அதில் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே கிடையாது. அங்கே இருக்கிறதுக்கு வந்து வெண்பாவால் இருக்கவே முடியல. அவங்க ஃபேஸை பார்த்தாலே தெரியுது எவ்வளோ கவலையோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெண்பாக்கு தெரியும் மல்லி அம்மா வந்து நம்ம இல்லாமல் இருக்க மாட்டாங்க, நம்மளும் வந்து மல்லி அம்மா இல்லாமல் வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யார் நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்றது வெண்பாக்கு தெரியும். இருந்துமே வந்து வெண்பாவால் எதுவும் பண்ண முடியாமல் போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்பா இருக்கிற வரைக்கும் விஜய் வந்து இங்கே வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தா வெண்பாவையே இந்த மல்லி வந்து பேசி அனுப்பிச்சிட்டாங்க. என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து ஒரு கெஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்குது. ஏன் வெண்பாவே போயிட்டாலே இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான சந்தேகம் வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் நிஷா வந்து அக்காவும் வெண்பாவை ஏற்றுக்குனா வெண்பாவுக்கும் வந்து அக்காவை பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் வந்து வெண்பாவுக்கு வந்து ஒரு அம்மா எதுக்கு தேவைப்படுது, அதுதான் வந்து ரேணுகா அக்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம மல்லியவே கூட்டிகிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு வந்த அப்புறம் அவள் மல்லி வந்து ஏதோ மயக்கி மாமா மேலே ஆசைப்பட்டு விஜய் மாமாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கினான். இதுக்கப்புறம் வந்து அக்கா தான் வந்துட்டால, இதுக்கப்புறம் வந்து மல்லிக்கு எதுக்கு இன்னொரு அம்மா, வெண்பாக்கு எதுக்கு இன்னொரு அம்மா, அவள் தேவையில்லை, அவளை வந்து பிரித்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து பேசிகிட்ருக்கா. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி இருக்கிற வரைக்கும் வந்து விஜய் வந்து மல்லி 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 மட்டும்தான் வேணும், மல்லி சொல்கிறத மட்டும்தான் கேட்டுன்னு இருப்பார் அப்படின்றது வந்து நிஷாக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதனால் வந்து இப்போ வந்து கதிரேசன் வந்து மல்லி மேலே கோவமாக இருக்கிறத வச்சு இந்த ஒரு சான்ஸை வந்து யூஸ் பண்ணி மல்லி வந்து எப்படியாவது வந்து இங்கேருந்து விரட்டி விட்டுறணும் அப்படின்னு தான் நினச்சி வந்து நிஷா வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் கதிரேசன் வந்து யோசிக்கிறாங்க என்ன அப்படின்னா, இப்போது ரேணுகாவோட லைஃபு விஜய் வந்து ரேணுகா கூட இருக்கணும் அப்படின்னா மல்லி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் முடியும். ஸோ அதனால் வந்து எப்படியும் வந்து கதிரேசன் வந்து மல்லியை ஏதாவது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவார். என்ன பண்ணுவார் அப்படின்றது கெஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து தன் பொண்ணுக்கு ஒரு ஆபத்து வந்து வருது அப்படின்னோடனே எல்லாரையும் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினவர் இப்போ என் தன் பொண்ணோட லைஃப்பை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வார். இதில் மல்லிக்கு தான் வந்து பெரிய ஆபத்து காத்துட்ருக்கு. அந்த ஆபத்துலேருந்து விஜய் காப்பாற்றுவாரா இல்லை வந்து அந்த இடத்துலையும் வந்து சைலண்ட்டாகவே இருந்துட்டு இவங்க சொல்கிறத வந்து கேட்டுன்னு இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏதோ ஒன்று மல்லியும் விஜயும் சேர்த்து வைக்கிற மாதிரி வந்து பாருங்கள். இல்லைனா வந்து சீரியல் பார்க்குறதே வந்து கஷ்டம்தான். இப்போ வந்து வர வர மல்லி விஜய் சீன்ஸே இருக்க மாட்டேங்குது. ஃபுல்லாக வந்து ரேணுகாவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. பார்க்குறதுக்கு எங்களுக்கு கடுப்பாக இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக மாற்றுங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.